தரிசனம் வந்துச்சா? இந்த ஆவியானோட பிலிப்பு இருந்த ஐக்கியத்தை பார்த்துதான் அவன் பிரமிச்சான் மந்திரவாதி. இந்த ஆவியானவர் ஸ்ட்ரைட்டா உட்காந்துக்கிறேன், வனாந்தத்துக்கு போக சொன்னீங்கன்னு வெயிட் பண்றேன். ஐயோ மந்திரி கண்டக மந்திரி போறானே வெயிட் பண்ணிருக்கேன் பாத்துருக்கிறேன். இப்ப ஆவியானவர் சத்தம் கேக்குது, நீ போய் அந்த ரதத்துடன் சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே. எவ்வளவு ஐக்கியம் உங்களுக்கு ஆண்டவரோட, எவ்வளவு ஐக்கியம் ஆவியானவரோட, எவ்வளவு ஐக்கியம் ஆண்டவர் இவர்களோட இடைப்படுகிற காரியங்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா சொல்லுங்களேன், சத்தமா சொல்லுங்களேன். சிலர்லாம் ஆவியானவர் பேசும்போதே சொல்வாரு, இந்த காரியங்கள் எப்படி அப்படின்னு சொல்லுவாரு என்கிட்ட. பல சமயம் நான் மனுஷங்களுக்கு பாரப்பட்டு மனுஷங்களுக்கு அவங்க பட்சத்துல நின்று அடி வாங்கினதெல்லாம் உண்டு. அல்லேலூயா. இல்ல ஆண்டவரே பாவம் நல்லவங்க ஆண்டவரே, நல்லவங்களா சரி போய் பாரு. அல்லேலூயா. நீ நல்லவங்கன்றல, நீ நல்லவங்கன்றல, நான் சொல்லி எச்சரிச்ச நீ நல்லவன்றல, சரி அனுபவி. அப்பதான் அவங்க சுயரூபம் தெரியும்.